வணக்கம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். சிவராத்திரி கன்னிராசிக்கு சிவபெருமானை வணங்கினால் எதிரிகள் விலகுவார்கள், நினைத்த காரியங்கள் நடக்கும். ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி எந்த ஸ்லோகமும் தெரியலனாலும் ஓம் நமச்சிவாயம் என்று சொல்லி 5 முறை சொல்லுங்க. பஞ்சாட்சரம் அதுதான். ஓம் நமச்சிவாயா, அவனின்றி அணுவும் அசையாது. சிவபெருமானின் கட்டுப்பாட்டில்தான் 9 கிரகங்கள் இயங்குகிறது. மனிதர்கள் வாழ்வில் முன்னேற்றம், சந்தோஷம், மகிழ்ச்சி, சில பாடங்களை புகற்றத்தான் சிவபெருமான் 9 கிரகங்களை படைத்தார். இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும், நன்மைகள் உண்டாகும், எதிரிகள் விலகுவார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: ராசியில் கேது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் குரு பார்வை பெறுகிறார். லாபஸ்தானாதிபதி குரு பார்வை பெறுவது குரு சந்திர யோகம் என்று சொல்லலாம். சில ஏதாவது ஒரு நன்மைகள் நடக்குமா என்று காத்திருக்கும் கன்னிராசினியர்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு உள்ளது. முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள். நம்பிக்கையே வாழ்க்கை. நம்பிக்கை சில சமயம் திடீரென்று ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்கும். நடக்காததெல்லாம் நடக்கும். எல்லோரும் அப்படியே இருந்துட முடியாது. வாழ்நாளில் ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒவ்வொரு 5 வருடங்கள் 5 வருடங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா, 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, 5 வருஷம் அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய 5 வருடங்களுக்கு முன்பு எப்படி இருந்தீங்க, என்னென்ன நடந்தது, என்னென்ன வாழ்க்கையில் கஷ்டம் வந்தது, சந்தோஷம் வந்தது, எல்லாம் மாறி மாறி வரும். தைரியமாக இருந்து உங்கள் முயற்சிகளை கைவிடாதீர்கள். அடுத்து 6இல் புதன், சூரியன், சனி 3 கிரகங்கள். 7ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், அதாவது தனாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். வராத பணங்கள் எல்லாம் முயற்சி செய்யுங்கள். அதாவது அவன் தரமாட்டான், அவன் ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து எவ்வளோ நீங்கள் கைவிட்டுட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில், ஏன்னா இன்னும் 4 மாதம் சுக்கிர பகவான் இருக்க போகிறார், அதுவும் உச்சம் பெற்று இருக்க போகிறார். நிறைய நல்ல மாறுதல்கள் உண்டாகும்.
மாணவர்கள் வாழ்க்கையில் திருப்பங்கள், நல்ல திருப்பங்கள் உண்டாகும். சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது பணத்தால் சில படிப்பு படிக்க முடியாமல் இருக்கலாம். இல்லை உங்கள் தேவைக்குண்டான கம்ப்யூட்டர், அதாவது கம்ப்யூட்டர் இல்லை, வாங்கி தரத்துக்கு அப்பா அம்மாட்ட வசதி இல்லை, இல்லை சில பணத்தால் ஆக வேண்டிய காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. நல்ல, அதாவது எந்தெந்த கிரகங்கள் மாறினாலும் படிக்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும், நம்முடைய எதிர்காலம் நம் படிப்பில் தான் உள்ளது என்ற நம்பிக்கையோடு செயல்படுங்கள். மாணவர்களுக்கு நல்ல நேரம். அதாவது குரு பார்வை உள்ளதால், குரு என்பவர் ஆசிரியர், அவரே சுபகிரகமும் அவர்தான். அந்த குரு பகவான் 9இல் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடன் விலகுமா சார்? கடன் நிறைய கடன் இருக்குது. கடனால் தவித்து தவித்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் நஞ்சம் கஷ்டங்கள் இல்லை, எங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. நாங்கள் பார்க்காத கஷ்டம் இல்லை. அதனால் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருக்கோம். அந்த கஷ்டங்கள்லாம் தீருமானா கண்டிப்பாக மாறும். சுக்கிர பகவான் பார்வையால் மாறும். நவ கிரகத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் பொழுது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாகவும், அடுத்தது சுக்கிரன் 7ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தனால ஸ்ரீரங்கநாத பெருமான், அந்த பெருமாளை வழிபடுவதாலும் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் இருந்தால் அது தீரக்கூடிய நல்ல நேரம். இந்த 4 மாதம் உங்களுக்கு வாய்ப்பு. கலத்திரக்காரகன் தனாதிபதி அவரே கலத்திரக்காரகன் உங்கள் ராசிக்கு. பொதுவாகவே சுக்கிரன் வந்து 12 ராசிக்காரர்களும் கலத்திரக்காரகன். கணவன் என்றால் மனைவிக்குண்டான கிரகம், மனைவி என்றால் கணவனுக்கு உண்டான கிரகம், செல்வத்திற்கு உண்டான கிரகம். மகாலட்சுமி யோகம் உண்டாகக்கூடிய சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது நல்ல நேரம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம் அதெல்லாம் இருந்ததுன்னா நிச்சயமாக மாறும். உடம்பு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கிறதுனா ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். செவ்வாய் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். குரு பார்வை 3ஆம் இடத்தில் குரு பார்வை. உங்கள் இல்லத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் இருந்தால், அதாவது பிள்ளைகளாக இருந்தால் நிச்சயம் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அவர்களுக்கு திருமணம் செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து மகர ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களுக்கும் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. சந்திராஷ்டமம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு. மிதுன ராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. சிவராத்திரி சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும், எப்படி வேணாலும் கும்பிடலாம். இப்படி தான் கும்பிடணும்னு வழிமுறையே கிடையாது. சிவபெருமான் நேரில் வந்து சொன்னதும் கிடையாது. சிவபெருமானை மனதால் நினைத்தாலே அவர் உள்ளே வந்துடுவார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்த கடவுளை வழிபடுவதாக இருந்தாலும் விநாயகர் பெருமானை வழிபட்ட பிறகுதான் அந்த மற்ற கடவுளை வழிபடும் பொழுது அதற்குண்டான நன்மைகள் நடக்கும். ஓம் செல்வ கணபதி பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், நீங்கள் நினைத்த வாழ்க்கை அமைய உங்கள் தேவைகள் என்னவோ, உங்கள் வேண்டுதல்கள் என்னவோ, எதெல்லாம் நடக்கணும்னு காத்துனுறீங்களோ அதெல்லாம் நடக்கும். விநாயகர் பெருமான் அருள் புரிவார். கொஞ்சோண்டு சந்தனம் எடுத்துங்க, இல்லை மஞ்சள் வாங்கிங்க, விரலி மஞ்சள். அந்த மஞ்சளை வந்து தண்ணியில் ஊற்றி பிசைஞ்சு சிவலிங்கம் பிடிச்சி அவருக்கு வந்து வயநமசி எனம சிவ நம சிவாய மசிவையன சிவைய நம ஐயும் கிளியும் சவும் சிவைய. நான் நினைப்பது என்னுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்கள், தெரிஞ்சும் தெரியாமல் இப்பிறவியில் செய்த பாவங்கள் அதெல்லாம் விலகணும். எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும். எனக்கு என் மனைவி கோச்சிட்டு போயிட்டாங்க, அவங்க திரும்பி வரணும். என்னுடைய கணவர் என்கிட்ட ஒன்றாக சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை என்று டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. அது அவங்க அந்த டைவர்ஸ் நோட்டீஸ் வந்து திரும்ப பெற்று நாங்கள் ஒத்துமையாக ஒன்று சேர வேண்டும் அப்படின்ட்டு என்னென்ன வேண்டுதல்கள், மாணவர்கள் படிக்க வேண்டும், கடன் நிறையா இருக்குது, கடன் தீர வேண்டும், எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, அது விலக வேண்டும் என்று சிவபெருமானுக்கு வில்வ இலை ரொம்ப ரொம்ப முக்கியம். பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் மாலை வாங்கிட்டு அவருக்கு வந்து ஒரு உங்கள் கையாலே ஒவ்வொரு இலையாக போட்டு ஓம் நமச்சிவாய கண்ணை மூடிட்டு போட்டுட்டே வாங்கும் 108 முறை, அது சரியாகும். அதே வந்து இன்னொரு ஸ்லோகங்குது, ருத்ர ஸ்லோகம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய திரயம்பகாய திரிபுராந்தகாய திருக்காக்னி திருக்காலாய திருக்காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சாய அக்னீஸ்வராய ஸ்ரீமன் மகாதேவாய தே நம. இந்த ஸ்லோகம் சொல்லும் பொழுது எதிரிகள் எனக்கு ஆஃபீஸில் ஒர்க் பிரச்சனை பண்ணுறாங்க, என் மாமியார் பிரச்சனை, மருமகள் பிரச்சனை, எங்கள் வீட்டில் குடும்ப தகராறு, குடும்பத்தில் இருக்கவங்க டார்ச்சர் பண்ணுறாங்க, சொத்துக்கள் என்கிட்ட வாடகை இருந்தவன் எனக்கு வந்து பிரச்சனை பண்ணி கோர்ட்டில் கேஸ் போட்டு என் மன உளைச்சலை கொடுத்துட்டுருக்கான். அப்படிங்கும்போது அவங்க பேரை சொல்லி அவங்க நல்லா இருக்கட்டும், நான் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கட்டும், நான் நல்லா இருக்கணும், அவங்க என் பேச்சுக்கு வராமல் போகணும்னு சொல்லி வேண்டுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த சிவபெருமானை வழிபடுவது, இந்த நாளில் வழிபடுவது ரொம்ப ரொம்ப புண்ணியம். ரொம்ப அது நீங்கள் நினச்சது கண்டிப்பாக இன்றைக்கே நடந்துடும் நான் சொல்ல வரல, படிப்படியாக அந்த நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். முயற்சி வெற்றிகளை கொடுக்கும். ஒரு நேயர் வந்து கன்னிராசி நேற்று என்கிட்ட பேசினார். அவர் என்ன சார், இது மாதிரி வந்து நீங்கள் அடிக்கடிக்கு சொல்லுவீங்க, உடம்பு உடல் நலம் விபத்துகள் நடக்காமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லி நானும் இந்த வாரம் பண்ணலான்னு இருந்தேன் சார். நேற்று வண்டியில் டூ வீலரில் போயினே இருந்தேன், சிக்னலை பாஸ் பண்ணேன், வேகமாக வண்டி எடுத்தேன், டமால் வண்டி நான் ஒழுங்காக எந்த வித தப்பும் பண்ணல சார். முன்னாடி இருந்து கரெக்டாக தான் மூவ் பண்ணேன். பின்னாடி ஒருத்தன் வந்து இடித்தான். நான் போய் ஒரு இடத்துல மோதி என்னுடைய விழா எலும்பு, சாரி, கால் எலும்பு அப்படியே பாதி வெளி வந்துச்சு சார் அப்படின்ட்டு இது கடந்த மாதம் நடந்த ஒரு விஷயங்களை சொல்லி வேதனைப்பட்டேன் நேற்று. ஆஞ்சநேயர், இதுக்கு நான் எப்பவுமே சொல்லுவேன், ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை பண்ணுங்க. துளசி அர்ச்சனை பண்ணும்போது கவனம் சிதறல்கள் இருக்காது. அவர் தான் வந்து ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கு அதிபதி, சக்திக்கு அதிபதி, தைரியத்திற்கு அதிபதி. பய உணர்வு இருக்கும் கன்னிராசினியர்களுக்கு. ரொம்ப நாணயமான ஆளுங்க கன்னிராசினியர்கள். யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, அடுத்தவங்க காசை விரும்ப மாட்டாங்க. ஆனால் மாறி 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 இந்த 9 கிரகங்கள் 9 உறவுகளாக, 9 அதான் நண்பர்களாக அல்லது ஏதாவது ஒரு மாற்று வடிவத்தில் வந்து டார்ச்சரை கொடுப்பாங்க. சிவபெருமானை வழிபடுங்கள், நிச்சயம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் உண்டாக, சந்தோஷம் உண்டாக சிவபெருமான் அருளாலும் விநாயகர் பெருமான் அருளாலும் எல்லா மத கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.